श्रीमते भक्तिवेदांत स्वामी इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. நரசிம்ம சதுர்தசி மகா மகோத்சவ கி ஜெய். ஸோ இன்று நம்ம ந- நரசிம்ம அவதாரம், கிருஷ்ணர் எதுக்கு நரசிம்ம அவதாரத்தை எடுத்தார், யாருக்காக எடுத்தார், ஸோ அந்த லீலையை நம்ம அஹ், ஒரு சுருக்கமாக பார்ப்போம். ஸோ கஷ்யப முனி அஹ், ஒரு பிரஜாபதி. ஸோ அவருக்கும் திதி அப்படிங்கிற அஹ், திதிக்கும் அஹ், ஹிரண்யாக்ஷனும் ஹிர ஹிரண்யகசிபு அப்படிங்கிற அசுர சகோதரர்கள் பிறந்தனர். ஸோ ஹிரண்யாக்ஷனை வதம் செய்கிறதுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வராக அவதாரம் எடுத்து அவரை கொன்றார். அதற்கப்புறம் ஹிரண்யகசிபு ரொம்ப அவருக்கு ரொம்ப வருத்தம் வருத்த- வருத்தம் அடைந்து ஆஹ் விஷ்ணுவோட ஒரு பிரதான எதிரி, மீன்ஸ் விஷ்ணு ஒரு பிரதான எதிரியா வச்சுக்கிட்டு அவரை கொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இருந்தார். ஸோ அவருக்கு ஆனால் அவருக்கு தெரியும் விஷ்ணு ரொம்ப ஒரு பலசாலி அப்படின்னு, அப்படியே அவரை போய் கொன்ற முடியாது, வெல்ல முடியாதுன்னு தெரிஞ்சு அவர் பிரம்மதேவருக்கு பிரம்மதேவரை திருப்திப்படுத்துறதுக்கு அவர் அஹ், தபஸ் பண்றாரு. ஸோ அப்போ அவர் அஹ், வீடெல்லாம் விட்டு போய் மந்தார மலையில போய் தபஸ் பண்றப்ப ஒரு ரொம்ப வருஷமா தபஸ் பண்றாரு, ரொம்ப கடுமையான தபஸ் பண்றாரு. அவரோட அஹ், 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 கால் விரல்கள்ல நின்றுட்டு கையை மேலே வச்சுட்டு அஹ், பிரம்மரை திருப்திப்படுத்துறதுக்கு தபஸ் பண்றப்ப அஹ், அவரோட அந்த தபஸ் தேஜஸோட தேஜஸ் தேஜத்தினால உ- உலகம் ஃபுல்லா எரியுது. மீன்ஸ் எல்லா தேவர்களுக்கும் ஆஹ், அஹ், பூமியிலையும் சொர்க்கலோகத்திலையும் எல்லா லோகங்களையும் மூ- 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 எ- எல்லா மூணு லோகங்களையும் ஆஹ், தொந்தரவு நிறைய ஏற்படுது. அதனால எல்லா தேவர்கள் அப்ப பிரம்மதேவர்கள்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இவரோட தபஸ்னால எல்லா உலகத்துக்கும் இப்ப தொந் ஆஹ் இப்ப எல்லா உலகத்துலயும் பிரச்சனையா இருக்கு, ஆஹ் ஒரு ஆஹ் ஜீவனம் ஆஹ் சரியா மீன்ஸ் மீன்ஸ் யாராலையும் வாழ முடியல. ஸோ தயவு செய்து நீங்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றப்ப பிரம்மதேவர் போய் ஹிரண்யகசிபு கிட்ட போய் போறாரு. அப்புறம் என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. ஹிரண்யகசிபு நான் அமரன் ஆகணும், எனக்கு மரணமே இருக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. ஸோ பிரம்மதேவர் அது முடியாதுப்பா, நானே அமரன் இல்லை, எனக்கே மரணம் உண்டு, ஸோ நீ வேற ஏதோ வரம் கேளு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஹிரண்யகசிபு என்ன சொல்றாருன்னா, அவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ந- என்னோட எனக்கு வந்து இரவுலையோ பர பகலையோ ஆகாசத்துலேயோ தண்ணிலேயோ இல்லை பூமியிலையோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, உள்ளேயோ வெளியோ மரணம் எனக்கு ஏற்படக்கூடாது, எந்த ஆயுதத்தினாலும் இல்லை நீங்கள் படைச்ச எந்த ஜீவராசியாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எப்படி எந்த யாரும் உங்களுக்கு எதிர் எதிர்க்கிறது யாரும் சமமாக இல்லை, உங்க உங்க கூட சண்டை போடுறதுக்கு, அந்த மாதிரி எனக்கும் யாரும் சமமாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பிரம்மதேவர் சரி நீ ஒரு வேற விதத்துல நீ மரணம் இல்லாதது உனக்கு ஆல்மோஸ்ட் இம்மார்டாலிட்டி, மத்தலப் ஆல்மோஸ்ட் அமரத்துவத்தம் அமரத்துவ அமரத்துவம் உனக்கு ஆல்மோஸ்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ ஹிரண்யகசிபு திரும்பி வீட்டுக்கு போகிறாரு. அவர் ஆக்சுவலி கிளம்புனப்ப அவரோட மனைவி கர்ப்பவதியாக இருந்தா. ஸோ பிரஹ்லாதரோட பிரஹ்லாதர் அப்படின்னு அவருக்கு நாலு பசங்க இருக்காங்க. பட் பிரஹ்லாதர் அப்போ பிறக்கிறாரு. ஸோ வீட்டுக்கு வந்தது உடனே பிரஹ்லாதனை பார்த்து அவருக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, பிரஹ்லாதனை சுக்கராச்சாரியரோட மகன் புதல்வர்களோட குருகுலத்துக்கு அனுப்புகிறாரு, ஷண்டா அமர்கா. ஸோ அவங்க குருகுலத்துக்கு அனுப்புகிறாரு. அப்புறம் அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா எல்லா லோகங்களையும் வெல்ல ஆரம்பிக்கிறாரு, எல்லா லோகம் தேவர்கள் கூட சண்டை போடுறாரு, எல்லாம் பண்ணிட்டு அவர் சொர்க்கத்தில் வாழ ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவரோட அவர் கட கிடைச்ச சக்தியால் அவரால் அவரால் எல்லாத்தையும் வெல்ல முடிஞ்சுது. அப்புறம் எல்லா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் இப்போ கடவுள், எல்லாரும் என்ன வழிபடணும், விஷ்ணுவை வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா விஷ்ணு கோயில்களை உடைக்கிறாரு. அப்புறம் பிராமணர்கள் இருக்கிற கிராமங்கள் அந்த மாதிரி வ வர்ணாசிரம வர்ணாசிரமத்தை பின்பற்றக்கூடிய கிராமங்களை எரிக்கிறாரு, மரங்களை எரிக்கிறாரு, அந்த மாதிரி கோயில்களை உடைக்கிறாரு. இந்த இந்த எல்லா பாவ செயல் செயல்களை செய்கிற செய்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிரகலாதர் குருகுலத்துலேருந்து வரப்ப ஹிரண்யகசிபு கேட்குறாரு, நீ குருகுலத்தில் என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு. அப்புறம் உடனே அவர் வந்து நம்ம நம்ம யாரு, கடவுள் யாரு, இதுதான் நம்ம கற்றுக்கணும், இதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங் அப்படிங்க அப்புறம் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னையரம் விஞ்ஞானம் பற்றி பேசுகிறாரு. ஸோ அப்புறம் ஹிரண்யகசிபு கோபம் அடைந்து அவர் ஷண்டா மர்க்கா கிட்ட கேட்கறதுக்குள்ளால அவங்களே சொல்கிறாங்க, இது நம்மளாம் சொல்லி தரல, இவனே ஏதோ சொல்கிறான், என்ன தயவுசெய்து நீ நீங்கள் மன்னிச்சிடுங்க, நாங்கள் ஏதோ சொல்ல, நாங்கள் திருப்பி இவனை கூட்டிகிட்டு போய் சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி அவனை திட்டிட்டு அவனை அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கேட்குறாங்க, நீ எங்கேருந்து கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவர் அவங்களுக்கே அவ்வளோ பாடம் எடுக்கிறாரு, கிருஷ்ண பக்தி என்னது, எப்படி பண்ணும். ஸோ அப்புறம் திரும்பி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்பி பிரகலாதன் வீட்டுக்கு வர்றாரு.
ஹிரண்யகுஷ ஹிரண்யகசிபு கேட்குறாரு, நீ குருகுல்ல இருக்கல என்ன நல்லது, மீன்ஸ் என்ன பெஸ்ட் திங் என்ன கற்றுருக்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்றாரு. என்ன இந்த ஒன்ப ஒன்பது வழிமுறைகளால் நம்ம பகவான் கிருஷ்ணருக்கு பக்தி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை கேட்ட உடனே ஹிரண்யகசிபுக்கு இன்னும் ரொம்ப கோபம் ஆகி அவர் ஆக்சுவலி பிரகலாதரை அவரோட மீன்ஸ் அவர் பக்கத்தில் உட்கார மீன்ஸ் மடியில் உட்கார வச்சிருந்த வச்சிருந்தாரு. ஸோ அவரை கீழே தள்ளுறாரு. அப்புறம் அவனை கொல் கொல்லுங்கள் அப்படின்னு அவரோட அவரோட அசுர வீரர்கள்கிட்ட அவரை கொல் கொல்ல சொல்கிறாங்க. எப்படியோ ஒன்று அவன் கொல்லு, அவனை மலையிலேருந்து தூக்கி போடு, அவன் மேலே கல்லை போடு, பாறையை போடு, யானை யானை பக்கத்து மீன்ஸ் மதம் பிடிச்ச யானை கிட்ட விடு, பாம்பு இருக்கிற இடத்துல விடு, அந்த மாதிரிலாம் சொல்லி ரொம்ப துன்புறுத்துறாங்க. அப்புறம் அவங்களும் எல்லாம் ஆயுதங்களால் அவனை குத்துறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் பிரகலாதர் எப்போவுமே பகவான் விஷ்ணுவோட ஸ்மர ஸ்மரணத்தில் இருக்கிறனால அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்க இருக்க மாட்டேங்குது. ஸோ அப்புறம் ஹிரண்ய ஹிரண்யகசிபு கூட சண்டாமார்க்கா வராங்க, சொல்கிறாங்க இந்த மாதிரி நாங்கள் திருப்பி இவனை இவனை கூட்டிகிட்டு போகிறோம், இந்த தடவை கண்டிப்பாக நாங்கள் நல்லா பார்த்து யாரும் இவனை ஸ்பாயில் பண்ணாத மாதிரி பார்த்துக்குறோம், வைஷ்ணவர்கள் இவனை இவனை ஸ்பாயில் பண்ணாத மாதிரி பார்த்துக்குறோம், ஃபுல்லாக நாஸ்திக நாஸ்திகத்தை அப்புறம் இந்த அரசியல் எல்லாமே ஃபுல்லாக நம்ம நல்லா சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹிரண்யகசிபு என்ன பண்ணுறது, சரி இதையாச்சும் திரும்பி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. திரும்பி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த தடவை அவர் பிரகலாதர் அவரோட சகபாடிகள் கூட அவர் கிருஷ்ண பக்தி பற்றி பேசுகிறாரு. எப்படி கிருஷ்ண பக்தி பண்ணோம், இப்படி குழந்தை பருவத்திலேருந்தே நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணோம், கௌமார ஆச்சரியத் பிராக்ஞம், ஸோ சின்ன வயசுலேருந்தே பக்தி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அவங்களுக்கு சொல்கிறாரு. அப்புறம் பக்தி எப்படி பண்ணும், பகவான் நாமங்களை சொல்லணும், இது எல்லாம் டீட்டெயிலாக சொல்லி தர்றாரு. அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கும் உனக்கும் அதே குரு தான், நீங்களும் வெளியே எங்கே போகிறதுன்னு நாங்களும் போகிறது போகிறது இல்லை, உங்களுக்கு எப்படி இந்த ஞானம் கிடச்சிது அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு நாரத முனி சொல் சொல் சொன்னார் அப்படின்னு சொல்கிறான் பிரகலாத சொல்கிறாரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, நாரத முனி நீ எங்கே பார்த்த, நீ எங்கள் கூட தானே இருக்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, இல்லை. ஸோ இது திரும்பி அவர் பேக்ரவுண்ட் ஒரு ஹிஸ்டரிக்கு போகிறாரு. எப்போ ஹிரண்யகசிபு தவம் புரிய போயிருந்தார், அப்போ தேவர்கள் இதுதான் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹிரண்யகசிபுவோட இடத்த மீன்ஸ் அவரோட அந்த அசுர லோகமும் அந்த இரு அசுரர்கள் வாழ்கிற இடத்த தாக்குறாங்க. எல்லா அசுரர்களை கொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க, எல்லா அசுர வீரர்கள் எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. அப்போ இந்திர தேவர் கையாது ஹிரண்யகசிபோட மனைவியை கடத்துறாரு கடத்துறாரு அப்புறம் நாரத முனி அவரை நிறுத்துறாரு. நீ ஏன் இந்த மாதிரி பண்ற, நீ ஒரு நீ ஒரு தேவன், நீ ஏன் இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்குறப்ப அவர் சொல்றாரு, இல்லை நான் பெண்ணை கடத்துறதுல அது இல்லை, எனக்கு அது நோக்கம் இல்லை, இவனோட இவளோட இவளோட வயி வயிற்றுல ஹிரண்யகசிபுவோட பையன் இருக்கான், ஸோ அவன் பிறந்த உடனே அவனை கொன்னுட்டு அப்புறம் இவங்களை விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாரத முனி சொல்றாரு, இல்லை இவன் ஹிரண்யகசிபு மாதிரி அசுரனா இருக்க மாட்டான், இவன் ஒரு பக்தனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கையாதுவை கூட்டிட்டு போறாரு அவரோட ஆசிரமத்துக்கு. அங்க கையாதுக்கு அவர் தினமும் உபன்யாசம் கொடுக்குறாரு பகவான் கிருஷ்ணர் பத்தி. ஸோ கிருஷ்ணர் பத்தி சொல்றாரு, எப்படி பக்தி பண்ணும் எல்லாமே டீட்டெயிலாக சொல்றாரு. ஸோ கையாது வயிற்றுல இருந்த பிரகலாதன் எல்லாத்தையும் கேட்டுட்டு நாரத முனியோட ஆசீர்வாதத்தினால அவன் அதில் அப்புறமாவும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்புறமாவும் பக்தி பண்ணுறான். அவரே சொல்றாரு, எங்கள் அம்மா அப்புறம் மறந்து போயிட்டாங்க, பட் நான் நாரத முனியோட ஆசீர் ஆசீர்வாதத்தினால இன்னும் ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு, நண்பர்களிடம். அப்புறம் அவங்களும் எல்லாருமே அவர் சொல்றதை ஏற்றுக்கிட்டு எல்லாருமே கிருஷ்ண பக்தி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சண்டாம இருக்கா உடனே ஹிரண்யகசிபு கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பண்றான், ஃபர்ஸ்ட் அவனே தப்பா பண்ணியிருந்தான், இப்போ எல்லாத்தையும் பண்ண வைக்கிறான், நீங்க ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இதை கேட்ட உடனே ஹிரண்யகசிபு பயங்கர கோபம் ஆயிடும். அப்புறம் என்ன பண்றான் அவனே, நானே இப்போ பிரகலாதனை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதனை கூப்பிட்டு அவங்க கூட கேட்குறாரு, உனக்கு உனக்கு என்ன தைரியம், இவ்வளோ தைரியம் இருக்கு, எங்களோட முக்கிய எதிரிய நீ வழிபடுறிய அப்படின்னு சொல்ற சொல்றப்ப பிரகலாதன் திருப்பி அவனுக்கு திருப்பி ஹிரண்யகசிப்புக்கே உபதேசம் கொடுக்குறார். இல்லை இந்த மாதிரி என்னோட என்னோட எதிரி என்னோட நண்பன் இதெல்லாம் நீங்களே உருவாக்குறது, இந்த அரசியல்லாம் போய் இந்த மாதிரிலாம் அவர் திருப்பி உபதேசம் கொடுக்குறாரு. அவர் ஹிரண்யகசிபு இன்னும் கோவம் ஆயிட்டு அப்புறம் ஆஹ் கேட்குறாரு, உன்னோட விஷ்ணு எல்லா இடத்துலையும் இருக்காரா, உன்னை காப்பாற்று வர அப்படின்னு கேட்குறப்ப பிரகலாதர் ஆமான் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்போ இந்த தூண்ல ஒரு தூணை காட்டிட்டு இந்த தூண்ல இருக்காரான்னு கேட்குறப்ப அந்த தூண்லயும் இருக்காரு அப்படின்னு பிரகலாதன் சொல்றப்ப சரி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை எடுக்கிறாரு. பட் அவர் அவர் அவ்வளோ பலசாலி இருந்தாலும் அவர் கையே கை வச்சு அந்த தூணை குத்துறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு கர்ஜனை வருது, ரொம்ப சத்தமான கர்ஜனை. எல்லா லோகங்களையும் எல்லாரும் பயப்படுறாங்க, என்ன ஆக போகுது, என்ன யார் வராங்க, யார் இந்த சத்தம் போட்டா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது யாருக்குமே. அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த தூண் உடைந்து வெளியே வராரு நரசிம்மதேவர். ஸோ இந்த ரூபத்தை பார்த்து யாருமே அதுக்கு முன்னாடி பார்க்கல.
எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, இது என்ன ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நரசிம்மதேவரும் ஹிரண்யகசிபும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. பட் ஹிரண்யகசிபு ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் பயப்படுறாரு. ஆனால் அப்புறம் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்து, இல்லை பார்த்துக்கலாம், முடிச்சிடலாம், இவனே முடிச்சிடலாம், விஷ்ணு தானே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட போகிறார். அப்புறம் சண்டையில் ஃபஸ்ட்டு ஹிரண்யகஷ் நரசிம்மதேவர் ரொம்ப பலமாக தாக்குறாரு. அப்போ நடுவில் கொஞ்சம் வெட்டுறாரு. அப்புறம் ஹிரண்யகசிபு யோசிக்கிறாரு, ஓ, என்னோட சக்தியை பார்த்து பயப்படுறான் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் திருப்பி இது பாகவதம்ல என்ன சொல்றதுன்னா, ஒரு கருடர் எப்படி ஒரு பாம்பை வாயில வைக்கிறப்ப பறக்கிறப்ப அந்த பாம்பை வெட்டுறாரோ அந்த மாதிரி நரசிம்மதேவரும் ஹிரண்யகசிபும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு விட்டுறாரு. ஸோ அந்த அப்புறம் அப்புறம் திருப்பி தாக்குறாரு. ஸோ ஒரு விளையாட்டுத்தனமாக நரசிம்மதேவர் அந்த மாதிரி விட்டு கொடுத்தாரு. அப்புறம் திருப்பி நரசிம்மதேவரை சண்டை போட போறாரு, வாளும் வாளோட திருப்பி நரசிம்மதேவர் பிடிச்சிடுறாரு. அப்புறம் ஹிரண்யகசிபு எங்கெங்க ஓடுறாரு. அப்புறம் சண்டை போடுறப்ப அவர் கண்ணை மூடியே சண்டை போடுறாரு. ஏன்னா நரசிம்மதேவர் ரொம்ப சத்தமாக கர்ஜிக்கிறாரு. ரொம்ப சத்தமாக கர்ஜிக்கிற கர்ஜிக்கிறனால ஹிரண்யகசிபு ரொம்ப பயமா இருந்தது. ஸோ அவர் கண்ணை மூடி சண்டை போடுறாரு நரசிம்மதேவர் கூட. அப்புறம் கடைசியில் ஆக்சுவலி அப்போ நரசிம்மதேவர் வந்த மீன்ஸ் அவதரிச்ச நேரம் இந்த சந்தியா நேரம். ஸோ இப்போ ஹிரண்யகசிபு ரொம்ப புத்திசாலித்தனமாக கேட்டார் பிரம்மதேவர்கிட்ட. ஆனால் விஷ்ணு அவரோட அவனோடையே ரொம்ப புத்திசாலி புத்திசாலித்தனமாக யோசிச்சு அவனை கொல்றதுக்கான, ஏன்னா நரசிம்மதேவர் விஷ்ணு என்ன வேணா பண்ணலாம், அவரோட பிரம்ம பிரம்மதேவரோட அந்த வரத்தினால வர வரத்தை வரத்தை மீன்ஸ் ஃபாலோ பண்ணாமலே ஹிரண்யகசிபு கொல்லலாம். பட் சரி, என்னோட பக்தன் பிரம்மதேவர் அவருக்கு அந்த அபமானம் ஏற்படக்கூடாது, மீன்ஸ் அவருக்கு அந்த ரெஸ்பெக்ட் இருக்கணும்னு சொல்லி அவர் சொன்ன அந்த கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு ஹிரண்யகசிபு கொல்றாரு. ஸோ எப்படி கொல்றாருன்னா, அந்த நேரம் வந்த நேரம் சந்தியா நேரம். ஸோ அது பகலும் கிடையாது இரவும் கிடையாது. அவர் அவர் வந்து ஹிரண்யகசிபு தூக்கிட்டு அவர் அந்த சபையோட நுழை நுழைவாயில நுழைவாயில போய் உட்கார்றாரு. ஸோ அங்கே அது உள்ளேயும் இல்லை வெளியும் இல்லை. ஸோ இன்னொரு கண்டிஷன். அப்புறம் ஹிரண்யகசிபு என்னோட அவரோட மடியில வைக்கிறாரு. ஸோ அது ஆகாசமும் கிடையாது, பூமியும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. அப்புறம் அவரை கொல்றதை எப்படி கொல்றாருன்னா ஒரு நகங்களால் கொல்றாரு. ஸோ அது ஆயுதமும் கிடையாது. ஸோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு அவர் ஹிரண்யகசிபு துண்டு துண்டா வெட்டுறாரு அப்படின்னு பாகவதமும் சொ சொல்லியிருக்கு. ஸோ அப்புறம் என்ன பண்ணாருன்னா, அவர் அந்த குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கிறாரு. அவரோட இதயத்தை பிச்சு எடுத்து வெளியே தூக்கி போடுறாரு. ஸோ அப்புறம் எல்லா தேவர்களே இதை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க.
ஸோ எல்லா தேவர்களும் அங்கே கந்தர்வர்கள், சன் சரணர்கள், சரணர்கள், கிணறர்கள், கிம்புருஷர்கள், இந்த தேவர், சிவபெருமான், பிரம்மதேவர் எல்லாரும் பிரார்த்தனை தனித்தனியாக அவங்க பிரார்த்தனை எல்லாமே பாகவதம்ல கொடுத்துருக்கு. ஸோ எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறாங்க. பட் நரசிம்மதேவர் சாந்தி அடைய அடைய மாட்டேங்கிறாரு. இப்போ பிரம்மதேவர்லாம் எல்லா தேவர்கள் லக்ஷ்மி தேவியை போய் பிரார்த்தனை பண்ண சொல்கிறாங்க. அவங்க அவங்களே பயப்படுறாங்க, இது என் கனவு மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி. அப்புறம் கடைசியில் பிரம்மதேவர் பிரகலாத மகாராஜர் அனுப்புனாரு. ஸோ பிரகலாதர் மகாராஜ் அவர் போயிட்டு நரசிம்மதேவர் கூட பிரார்த்தனை பண்ணுறாரு. ஸோ அவரோட பிரார்த்தனையிலையும் நிறைய உபதேசங்கள் இருக்குது. அவரோட பிரார்த்தனையில பகவான் நரசிம்மதேவர் ரொம்ப அழகாக மீன்ஸ் ஃபர்ஸ்ட்டு போய் நமஸ்காரம் பண்ணுறாரு. அப்புறம் நரசிம்மதேவர் கொஞ்சம் சாந்தி அடைகிறாரு. அவரோட பிரகலாதரோட தலையில் அவரோட கையை வைக்கிறாரு. அப்புறம் பாகவதம் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த மாதிரி கை வச்சனால அவருக்கு இருந்த ஏதாவது ஒரு கண்டாமினேஷன், ஏதாவது அசுத்தம் ஏதாவது அவரோட இதயத்தில் இருந்தால் அதுவும் ஃபுல்லாக பியூரிஃபை ஆயிடுச்சு, சுத்தமாயிடுச்சு. அப்புறம் அவர் நிறைய பிரார்த்தனைகள் செலுத்துறாரு. அப்புறம் நரசிம்மதேவர் சாந்தம் அடைஞ்சு கடைசியில் அவர் கேட்குறாரு, உனக்கு ஏதாவது வரம் வேணுமாலாம் கேட்குறப்ப எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் ஏற்கனவே எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, நீங்கள் எனக்கு எனக்கே அவதாரம் செஞ் செஞ்சு நீங்கள் என்னை எப்போவுமே என்னை காப்பாற்றுறீங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிற நீங்கள் பக்தியே எனக்கு ரொம்ப பெரிய வரம், அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, சரி எங்கள் அப்பா உங்களுக்கு உங்கள் கூட மீன்ஸ் உங்களை உங்களால் கொல்லப்பட்டனாலே அவருக்கு ரொம்ப பாக்கியம் ஏற்பட்டது. ஆனால் அவர் இறந்து போகிறப்ப உங்களுக்கு உங்கள் மேலே கோபம் வச்சு இற- இறந்தாரு. ஸோ அவரை மன்னிச்சிடுங்க, அவர் செஞ்ச எல்லா பாவம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நரசிம்மதேவர் சொல்கிறாரு, அது தேவையில்லை, ஏன்னா நீ அவங்க குடும்பத்தில் பிறந்தனாலே அவங்க இருந்து ஃபுல் இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தி ஒன்று கூட கிடையாது, அவங்க அந்த ஃபுல் டைனஸ்டி, அந்த முழு வம்சத்தில் இருக்கிற எல்லாருமே தூய்மை அடைஞ்சு எல்லாரும் எல்லாத்துக்கும் மோட்சம் அடையுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்புறம் அவர் பிரகலாத மகாராஜனை சிம்ஹான சிம்ஹாசனத்தில் உட்கார சொல்கிறாரு. அப்புறம் ராஜ்யத்தை ராஜ்யத்தோட சாசனம் பண்ண சொல்கிறாரு. ஸோ அப்புறம் பிரகலாத மகாராஜர் எல்லா மீன்ஸ் அவரோட ராஜாபிஷேகம் பட்டாபிஷேகம் ஆகுது. அப்புறம் இந்த மாதிரி தான் நரசிம்மதேவர் பிரகலாத மகாராஜர் ஒரு சின்ன பையன், அவனோட அவரோட வயசு ஒரு ஐந்து ஐந்து வய ஐந்து வயது பையன் தான், ஐந்து வயது. ஸோ இதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம், நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருமே கூட இந்த பக்தியை எவ்வளோ சீக்கிரமாக எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுக்கணும். ஸோ இதுதான் பிரகலாதர் மகாராஜர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு உதாரணமாக இருக்கார். ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.